ஆபிசர் வந்தாலும் வந்தாரு தவப்பாலா காட்டையே காவல் காக்க சொல்றாரு கொஞ்சம் கூட தூக்கமே இல்ல அருமையான பொதரு ஒரு ரெண்டு மணி நேரம் இங்க தூங்கலாம் சட்டையோட தூங்கினா டூட்டில இருக்கும்போது தூங்கினா பயிலுக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க அப்புறம் வேலை போயிடும் சட்டையை கலட்டிடுவோம் ஐயோ ஆ காடு பூரா செடிகளுக்கு பதியம் போட்டு ஊனி வச்சேன் அதை ஏதோ குறிப்பிட்ட பண்ணி வந்து அழிச்சுக்கிட்டே இருக்குங்க இலை வேற கிழங்கு வேறன்னு புடிங்கி தின்னுடுதுங்க அந்த பண்ணி எங்க குண்டுக்கு தப்பிச்சிருதுன்னு சொல்லித்தான் உங்க குண்டால சுட சொல்லி கூட்டி வந்திருக்கோம் கவலையப்படாதீங்க சுட்டு தள்ளிடுவோம் இந்த வேட்டக்கார வெள்ளசாமி துப்பாக்கிக்கு எந்த பண்ணியும் தப்பாது சொல்லப்படாதீங்க வாங்க பண்ணி இவ்வளவு பெருசா பண்ணிச்சாதுலயே நானும் பாக்கல சுட்டா கூட்டத்துக்கே போதும் கொள்ள கூடாதியா கால சுட்டு தர்றேன் உங்க ஆபீஸ் கொண்டே காட்டுங்க பாராட்டுவாரு சத்தம் போடாதீங்க போய் நாங்க என்ன சார் பண்ணி நினைச்சு சுட்டுட்டாங்க சார் நல்ல யோ மனுஷனுக்கு தெரியாது சார் அந்த ஆள படுக்க வச்சு பாருங்க சார் அசல் பண்ணி மாதிரியே இருந்துச்சு சார் அதனாலதான் சுட்டேன் சார் படியா நீங்க படு படு நல்லா பாத்துங்க சார் பண்ணி மாதிரியே தான் இருக்கு அந்த ஆளு கூட பண்ணி மாதிரி இருந்துச்சுங்க

ஊர்ஜனங்க எல்லாரும் வருவாங்களா வருவாங்க சார் கண்டிப்பா நானும் வருவேன் பயங்கரமான கொரட்ட சத்தம் அதோட அசிங்கமான ஒரு நாத்தம் என்ன இளவா குடிச்சிருப்பானுங்க எந்த நாத்தம் ஆனாலும் சரி அவ்வளவையும் விளைச்சிட்டு வெங்கட சுப்புமாவே

பெத்தோல் பிராந்தி வாங்கி தரேன் படுங்க சஞ்ச கோயிலை சுத்தி உருந்த பணம் கிடைக்கும் இப்ப எது கிடைக்க போகுது இது கிடைக்கும்

ஐயோ உங்க குடும்ப சண்டை எல்லாம் வீட்டுல வச்சுக்கங்க டேய் தரியா கல்யாணத்துக்கு ஒரு நாள் சொல்லு முடியாது சாமி எங்க இனத்துக்கு இன்னும் சில சம்பளம் இருக்குது சாமி அதை முடிச்சுட்டு தான் தாலி கட்ட அப்போ என்னையா சொல்ற அதாவது சாமி பொண்ணுக்கு முறமாப்பிள்ள பல ஊர்ல இருக்கானுங்க அவங்களெல்லாம் வர சொல்லி அவங்க கையில சாட்டையை கொடுத்து இந்த ஆளை அடிக்க வைப்போம் உனக்கு வேணும் எல்லாத்தையும் தாங்கிக்கிட்டா பொண்ணும் இல்லைன்னா உடம்பெல்லாம் புண்ணும்

தாதா என்னைக்கு வெடிக்கணும்னு பேசுற சாமரப்பு தண்ணியில தான் இருக்கணும் தவறி தரைக்கு வந்துட்டா வாடியில போயிடும் அவன் பிறந்த பொறப்ப அப்படி அதா தண்ணி மக்கமே அப்படி என்ன அங்க பார்த்துட்டு இருக்கே இல்ல ஏதோ அசையற மாதிரி இருக்குதா பொமரி பொண்ணு கண்ணுக்கு எதை பார்த்தால ஆற மாதிரி அசையற மாதிரி தெரியும்

ிருக்கேன் மோதிரம் போட்டுக்கிறியா ஓ நானே மாட்டி விடணுமா ஓகே எங்க வரல